அனைவருக்கும் வணக்கம். இன்று பழமொழி ஒன்றினை பார்ப்போம். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்று சொல்லப்படக்கூடிய பழமொழிதான். வாழ்க்கையில பிறர் மீது எப்பொழுதும் குறைகள் சொல்லிக்கொண்டும் குற்றங்கள் சுமத்தி கொண்டுமே இருந்தால் எந்த உறவுகளும் நம்மளிடம் நிலை பெற்று இருக்காது, நிலைத்து இருக்காது தான். அந்த வகையில் ஒரு கற்பனை கதையை பார்ப்போம். கமலா என்று சொல்லப்படக்கூடிய பெண் தன் கணவருடன் வசித்து வந்தால் இரண்டு மகன்கள். இரண்டு மகன்களும் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கின்றனர். அங்கேயே வெளிநாட்டிலேயே தங்கியும் விட்டனர். இங்கு வருவதும் இல்லை. இந்த கமலா என்று சொல்லப்படக்கூடிய பெண் எந்நேரமும் பிறர் மீது குறைகளை சொல்லிக் கொண்டும் குற்றங்களை சுமத்தி கொண்டுமே இருந்ததனால எந்த உறவுகளும் எந்த உறவுகளும் அவளிடம் பேசுவது இல்லை. மாறாக உறவுகள் தான் அப்படின்னு பார்ப்போமானால் அக்கம் பக்கம் அண்டை வீடார் என்று எல்லாரிடமே குறைகளை பார்த்து கொண்டே இருந்ததுனால எல்லா உறவுகளும் கமலாவை வெறுக்க ஆரம்பித்து விட்டது. இப்போ மகன்களும் வெளிநாட்டிலே திருமணமாகி அங்கேயே தங்கி இருந்து இருக்கின்றனர். இங்கு கமலா கணவர் மட்டும்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். கொஞ்ச நாட்களில் கமலாவோட கணவரும் இறந்து படுகின்றார். கமலாவின் கணவர் இறந்ததிலிருந்து எந்த உறவுகளும் அங்கு வருவதில்லை. அக்கம் பக்கமும் அவளிடம் பேசுவதில்லை. தனிமரமாக நின்று கொண்டு இருக்கின்றாள். காரணம், எந்நேரமும் பிறர் மீது குறைகள் சொல்லிக்கொண்டும் குற்றங்கள் சுமத்தி கொண்டு இருந்ததனால எந்த உறவுகளும் அவளிடம் பேசுவது இல்லை. அப்போ இந்த பழமொழி வாயிலாக நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியது, நீ யாருக்கும் எந்த உதவியும் செய்யவும் வேண்டியதில்லை, மாறாக பிறர் மீது குறைகளை சொல்லிக்கொண்டும் இருக்க வேண்டியதில்லை, குற்றங்களும் சுமத்த வேண்டியதில்லை என்பதனை இந்த பழமொழியின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். அப்ப கமலான்னு சொல்லப்படக்கூடியவள் எவ்வாறு தனிமரமாக நிற்பது போல நாளைக்கு நமக்கும் இதே நிலைமைதான் ஏற்படும் என்ப இந்த உலகில் குறைகளே இல்லாத மனிதன் என்பவன் யாரும் கிடையாதுதான். அந்த வகையில் பிறர் மீது குறைகள் சொல்லாதீர், யாரையும் விமர்சிக்காதீர். மீறி குறைகள் என்பது ஒன்று சொல்லப்பட்டால் நாளைக்கு நம்மளிடம் இருக்கக்கூடிய குறைகளையும் எடுத்துக் கூறுவதற்கு இந்த உலகத்தில் பலர் இருக்கின்றனர் என்பதனை இந்த பழமொழியின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். இக்கதையின் வாயிலாக நமக்கு தெரிய வருவது, குற்றம் பார்த்து கொண்டே இருந்தால் நம்மளை சுற்றி எந்த சுற்றமும் இருக்காது என்பதனை நாம் தெரிந்து கொள்கின்றோம். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. மேலும் வேறொரு பழமொழியின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.